நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு என்பது இலகுவாக தெரிய முடிந்தது. நீதிபதி உட்பட இது ஒரு குற்றவியல் விடயமல்ல, இது ஒரு வணிகத்துறையில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடு. குற்ற புலனாய்வுத்துறையினர் என்னை கைது செய்தனர். கைது விளக்கம் கோரி கைது செய்த பின் இன்று நீதிமன்றத்தில் என்னை ஒப்படைத்த பொழுது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு என்பது இலகுவாக தெரிய முடிந்தது. நீதிபதி உட்பட இது ஒரு குற்றவியல் விடயமல்ல, இது ஒரு வணிகத்துறையில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடு என்ற விடயத்தை திட்ட தெளிவாக நீதிபதியின் கேள்வி குற்ற புலனாய்வு துறையினருக்கு அவர் கேட்ட பல கேள்விகள் பதிலை கொடுத்தது. இருந்தாலும் இலங்கையின் சட்டம் உங்களுக்கு தெரியும். உண்மை என்னவென்றால் எவரையும் எவரும் கைது செய்யலாம். இதற்கு என்ன பின்னணி இருக்கின்றது என்பதையெல்லாம் நான் இப்போது பேச முடியாது. ஏனென்றால் இந்த விடயம் வழக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த வழக்கில் 100க்கு 100% இது ஒரு வியாபார முரண்பாட்டில் வேணுமென்றே செய்யப்பட்ட ஒரு முறையீடு. அது மட்டுமில்லை, நான் குற்றப்புலனாய்வு துறையினருக்கு பல விடயங்களை தெரிவித்திருக்கின்றேன். அவர்கள் நான் கூறிய அனைத்து விடயங்களையும் விசாரிக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் நிச்சயமாக அதை செய்வார்கள். இன்னொரு முக்கியமான விடயத்தை நான் கூற வேண்டும். நேற்று பாசிக்குடாவில் நான் மதிய நேரத்தில் தான் என்னை கைது செய்தனர். கைது செய்து 2 நிமிடங்களுக்குள் சமூக வலைத்தளம் முழுக்க என்னை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. பலர் அறிந்திருந்தார்கள். அது எப்படி என்று நான் கூற வேண்டிய அவசியமில்லை. இதில் பின்னணி என்ன என்பதையும் நான் கூற வேண்டியதில்லை. ஆனால் இது எப்படி இருந்தாலும் நான் என் பாட்டிலே சிவனே என்று போய்கொண்டிருந்த என்னை வேறு விதமாக சிந்திக்க பலர் தூண்டுகின்றார்கள். நானும் அதற்கேற்ற முடிவுகளை எடுப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்த தேதியை சொல்றீங்களா? மே மாதம் 8ஆம் தேதி இதுக்கான அடுத்த தேதி இருக்கின்றது. அதற்கிடையில் பல விடயங்கள் ஆராயப்பட வேண்டியிருக்கின்றது. நாங்களும் இன்னும் பல முறையீடுகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். என்னால் இதன் பின்னணியில் பல விடயங்கள் இருக்கின்றன. அதை நாங்கள் குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கும் தெரிவித்திருக்கின்றோம்.